வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு வடா பாவ் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு ஆறுலேருந்து ஏழு வடா பாவ் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை முதல்ல பார்க்கலாம். ஒரு கப் கடலை மாவு, கொஞ்சம் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை, ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்குன இஞ்சி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒன்றோ ரெண்டோ பச்சை மிளகா நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அது போக நல்ல பெரிய உருளைக்கிழங்கு இல்லைன்னா மீடியம் சைஸாக இருந்தால் ரெண்டு உருளைக்கிழங்கு தோல் எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் காயப்பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் உப்பு. அது போக மாவுக்கு தனியாக இன்னொரு கால் டீஸ்பூன் உப்பு, ஒரு சிட்டிகை சோடா உப்பு இல்லைன்னா பேக்கிங் சோடா. முதல்ல ஒரு பேனில் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றி அது நல்லா காஞ்சோன்னே நம்ம வச்சுருந்த கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் காயப்பொடி இது எல்லாத்தையும் போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் வறுத்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே இஞ்சி, பச்சை மிளகா நம்ம நறுக்கி வச்சிருந்தோம் இல்லையா பொடி, அதையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா கூட குறைய சேர்த்துக்கோங்க. அது நல்லா சுருண்டு பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும். அதுக்கப்புறம் வச்சிருந்த உப்பு, மஞ்சள் பொடியை சேர்த்து கலக்கிட்டு கடைசியா நம்ம வேக வச்சு வச்சிருந்த உருளைக்கிழங்கையும் நல்லா மசிச்சு சேர்த்துக்கோங்க. நான் வந்து முதல்ல மசிக்க விட்டுட்டதுனால க இதில் சேர்த்துட்டு மற்ற வச்சு மசிக்கிறேன். நீங்கள் முதலையே நல்லா மசிச்சுட்டு கூட சேர்க்கலாம், எப்படின்னாலும் சரிதான். நல்லா மசிச்சதுக்கு அப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு முதல்ல வேக வைக்கும் போது ரொம்ப மசியாம பார்த்துக்கோங்க. அப்பதான் நம்மளுக்கு இனி அந்த வடை பிடிக்கிறதுக்கு கையில வாகா வரும். ரொம்ப குழஞ்சி இருந்துச்சுன்னா ரொம்ப ஒரு மாதிரி இணக்கமா போயிடும், உருண்டை பிடிக்க வராது. அதனால இந்த மாதிரி கட்டியா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா கலந்ததுக்கு அப்புறமா கடைசியா நம்ம வச்சிருந்த கொத்தமல்லி இலையும் தூவி இறக்குனீங்கன்னா வடைக்கு தேவையான இந்த பூரணம் தயாராயிருச்சு. இதை வந்து இறக்கி அப்படி கொஞ்ச நேரம் ஆற விடுங்க. கை சூடு தாங்குற அளவுக்கு கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா அதை வந்து உருண்டை பிடிக்கலாம். அது ஆறுறதுக்குள்ள அதுக்கு தேவையான மாவு ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அந்த கடலை மாவு கூட நம்ம வச்சிருந்த உப்பு, சோடா உப்பு இல்லைன்னா பேக்கிங் சோடா இதையும் கலந்து தண்ணி சேர்த்து இந்த மாதிரி தோசை பதத்துக்கு கட்டியா மாவு கலந்து வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியா இருக்கக்கூடாது, ஏன்னா இது மாதிரி பஜ்ஜி மாதிரி இதுல முக்கி போட போறோம். ரொம்ப தண்ணியா இருந்ததுன்னா அந்த வந்து மாவு சுத்தி ஒட்டாது. இப்போ இந்த பூர்ணம் கொஞ்சம் ஆற ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து நல்லா கையில உருண்டை பிடிச்சிக்கோங்க. உருண்டை பிடிச்சிட்டு இந்த மாதிரி விரல் நுனியில வச்சு லேசா தட்டிக்கோங்க. ரொம்ப உருண்டையா இல்லாம அதே நேரம் ரொம்ப தட்டி கட்லட் அளவுக்கு தட்டவும் வேண்டாம். கொஞ்சம் ரெண்டுக்கும் மத்தியமமா இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை ஒண்ணு ஒண்ணா நம்ம கலந்து வச்சிருக்கிற கடலை மாவு பேட்டர்ல அந்த மாவுல முக்கி எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுக்க போறோம். நான் வந்து ஒரு உருண்டையை முதல்ல உள்ள போட்டு அந்த ஸ்பூன் வச்சே மாவை நல்லா சுத்தி கோட் பண்ணிட்டு எடுத்து அப்படி எண்ணெயில சேர்த்துற போறேன். இது வந்து நல்லா சூடா இருக்கணும் எண்ணெய், அப்பதான் சுத்தி மாவு நல்லா ஒட்டும், இல்லைன்னா தனியா பிரிஞ்சு போயிடும். அதனால எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் இப்படி ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது நல்லா ஒரு பொன்னிறம் வரணும். ஒரே நேரத்துல நீங்க ஒரு நாலஞ்சு கூட உங்க எண்ணெய் சட்டி சைஸ்க்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க.
ஒரு ஒரு உருண்டை போட்டோன்னே எண்ணெய் கொஞ்சம் சூடு குறையும். அதனால ஒரு பத்து செகண்ட் கேப் விட்டுட்டு அடுத்தது உருண்டை போடுங்க. இப்போ லைட்டாக பொன்னிறம் வர ஆரம்பிச்ச உடனே இதை எடுத்துடலாம். ஏன்னா உள்ள இருக்கிற பூர்ணம்லாம் வெந்துதான் இருக்கும், வெளியே இருக்கிற அந்த மாவு மட்டும்தான் நமக்கு வேகணும். இப்போ வடை தயாராயிருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மாவில் கொஞ்சம் கலர் சேர்க்கலாம், இல்லைன்னா வேண்டாம். அந்த சூடான எண்ணெயிலேயே ரெண்டு பச்சை மிளகாயை போட்டு பொரிச்சு எடுத்துருங்க. ஆனால் ரொம்ப கவனமாக பொரிக்கணும். பச்சை மிளகாய் எண்ணெயில் போட்டோன்னா ரொம்ப வெடிக்கும். நீங்கள் ரொம்ப கவனமாக எடுக்கணும். இது அவசியம் இல்லைன்றவங்க விட்டுடலாம். இது வந்து வடா பாவில் இந்த மாதிரி வச்சு கொடுப்பாங்க, அதுக்காண்டி நான் பொரிச்சிருக்கேன். இப்போ இந்த பாவு பன் வந்து ரெடிமேடாகவே கடையில் கிடைக்கும். அதை வாங்கி இப்படி ரெண்டாக கட் பண்ணிட்டு இடையில நம்ம தயார் பண்ணி வச்சிருக்கிற ஒரு வடையை வச்சு அந்த நம்ம பொரிச்சு வச்ச பச்சை மிளகாயும் வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா வடா பாவ் தயார். இந்த பச்சை மிளகா கூடயே பூண்டு பொடின்னு ஒரு பொடி இருக்கும் நார்த் இந்தியாவில், அதையும் வச்சு கொடுப்பாங்க. இது உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.